இட்லி தோசைக்கு உருளைக்கிழங்கு வச்சு குருமா செய்யலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கோங்க. அதோட 5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், 5 முந்திரி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் குருமா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவு உடச்சக்கடலை சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்து இந்த ஆனியனை மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. குருமா தாளிக்க ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. லவங்கம், பட்டை, பிரிஞ்சி இலை, ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணதை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா வதங்கினோடனே ஒரு தக்காளி அதையும் மெலிசாக நல்லா கட் பண்ணி வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கோங்க. வதங்கினோடனே வேக வச்சு மசிச்சு வச்சு உருளைக்கிழங்க சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு பச்சை வாசனை போகிற வரை வதக்கிக்கோங்க. வதங்கியதும் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான தண்ணீர் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வந்தோடனே குருமாவில் மல்லி தூவி இறக்கிடுங்க. சூடான இட்லி தோசையில் குருமா ஊற்றி சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.